அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். அம்பாள் அனுகிரகத்தால் இந்த 2025 வருடம் எல்லோரும் அருமையாக சுபிட்சமாக இருக்க வேண்டும். சரி, இப்பொழுது நான் சொல்லப்போகும் பதிவு என்னவென்றால், கும்பத்தில் இருக்கும் சுக்கிரன் மீனத்திற்கு போகிறான். எப்பொழுது? இந்த ஜனவரி 28ஆம் தேதி பிரவேசம் செய்கிறான். ராகுவோடு கூடுகிறான். அங்கு மே மாதம் 30 வரை இருக்கிறான். சரி, அந்த சுக்கிரன் யாராருக்கு வாரி வழங்கும் என்பதை பார்ப்போம். முதலில் மேஷத்திற்கு 2 7 கூடியவன் சுக்கிரன், குடும்பஸ்தானாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி. இந்த சுக்கிரன் 12இல், ராசிக்கு 12இல் இருப்பதால் குடும்பத்தில் சுப செலவு வரும், விரயங்கள் ஆகும். என்ன விரயம்? சுபகாரியங்கள், திருமணம் நடக்கலாம். அதே நேரத்திலே குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை பேறு இருக்கலாம். இரண்டாவது, தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு தொழில்துறையில் முன்னேற்றத்தை கொடுப்பதால் அங்கும் செலவு செய்யலாம். 7 கூடிய ஆதிபத்தியம், அது என்ன செய்யும்? திருமணமாகாமல் இருந்தவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுக்கும். அதே நேரம் களத்திரத்திற்கு மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் இப்பொழுது எப்பொழுது 12இல் வந்து விட்டதோ உடல் நலம் இனி நன்றாக இருக்கும். மற்றபடி இந்த சுக்கிரன் 7 கூடியவன் அல்லவா, அவன் கூட்டாளிகளால் நன்மைகள் உண்டாக்கும், வெளிநாட்டு தொடர்பு கொடுக்கும், எதிர்பாரா யோகத்தையும் கொடுக்கும். சரி, அடுத்து உங்களுக்கு ரிஷபராசி. அந்த ரிஷபத்திற்கு ஜென்மாதிபதி 6ஆம் அதிபதி, ராசிக்குடையவன் 6 கூடியவன். அவன் என்ன செய்வான்? ராசிக்குடையவன் லாபத்தில் இருக்கிறான். சரி, இனி உங்களுக்கு எதிர்காலம் பொற்காலமே, கவலையே வேண்டாம். இனி எப்படி இருக்குமோ, சென்ற ஆண்டுதான் வாட்டி வதைத்தது, இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ என்று தவிக்கும் உங்களுக்கு இனி பொற்காலம் என்று கூறலாம். அதே நேரத்தில் ஆறுக்குடியவன் அல்லவா, ஆறுக்குடியவன் எப்பொழுதுமே சாதாரணமாக ரோகத்தை கொடுப்பான், கடனை கொடுப்பான் சொல்வார்கள். அதெல்லாம் இல்லை. ஏனென்றால் அவன் ஜென்மாதிபதி. ஆகவே எதிர்பாராத யோகத்தை கொடுப்பான், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை உண்டாக்குவான். ஜென்மாதிபதி சிந்திக்கும் செயல் நிச்சயம் வெற்றி பெறும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜென்மாதிபதி லாபம் ஏறியதால் உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஆம், வண்டி, வீடு, வாசல், வாகனம் என்று அத்தனையும் வாங்குவீர்கள். சரி, அடுத்து மிதுனத்திற்கு. மிதுனத்திற்கு அவன் யார்? 12 5 கூடியவன், விரையாதிபதி, பஞ்சமாதிபதி. அவன் 10இலே அமர்ந்து விட்டான். என்ன செய்வான்? உத்தியோகத்திலே உயர்வு, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு ஒரு உத்தியோகம் கொடுக்கும். பதவியில் கொஞ்சம் சற்று நல்ல கௌரவத்தை உண்டாக்கும். அதே நேரம் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அந்த பஞ்சமாதிபதி 10இல் இருப்பதால் உங்களுக்கு பிள்ளைகளால் ஆதாயம் உண்டு. எதிர்பாரா லக்கி லாட்டரி, இப்படி ஸ்பெகுலேஷன் இதையெல்லாம் கொடுக்கும். கோயில் குளங்கள், சிலை யாத்திரங்கள் கொடுக்கும். 12 விரையாதிபதி 10இல் இருப்பதால் உங்கள் தொழில்துறையிலும் நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும். பொதுவாக சுக்கிரன் ராகோடு சேர்ந்ததால் எதிர்பாரா யோகத்தை கொடுக்கும். ராகு சாதாரணமானவல்ல, வாரி வழங்கக்கூடியவன். ஆகவே மிதுனராசி உங்களுக்கு நன்மையே செய்யும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, கடக ராசிக்கு 4 11 கூடியவன், சுகாதிபதி, லாபாதிபதி. அவன் 9இல் பாக்கியத்தில் அமர்ந்து விட்டான். சொத்து சுகங்கள் கொடுக்க வாய்ப்பு உண்டு. தடைப்பட்ட கல்வி உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே நேரம் லாபாதிபதி அல்லவா, தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. 4 கூடியவனாக இருப்பதால் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அளவு யோகத்தையும் கொடுக்கும். சிம்மராசி 3 10 கூடியவன், அதாவது அவன் 8இலே அமர்ந்து விட்டான். 8இலே அமர்ந்து விட்டான் என்று கவலை வேண்டாம். ஏனென்றால் 3 கூடியவன் 3 6 8 12 அமரலாம். ஆகவே 3 6 8 12 8இல் இருக்கும் சுக்கிரன் ராகோடு சேர்ந்ததால் உங்களுக்கு பெரும் நன்மைகளை கொடுப்பான். அதே நேரம் உங்களுக்கு 10 கூடியவன் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இனி ஏதாவது ஒரு தொழில் வந்தே தீரும். எங்கிருந்தோ யாரோ வந்து உங்களை அழைத்து கொண்டு போய் ஏதோ ஒரு உத்தியோகத்திலே உட்கார வைத்து விடுவார்கள். வம்பு வழக்கு கேஸ் தொல்லை இருந்தாலும் முடியக்கூடிய நேரம் இது. ஆம், இனி இந்த மீன சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பான். கன்னி ராசி. இந்த ராசிக்கு 2 9 கூடியவன், தனாதிபதி, பாக்யாதிபதி. இவன் 7இலே அமர்ந்து விட்டான். யாரோடு? ராகோடு. தனம் நான் எதிரே பார்க்கலப்பா, எப்படிதான் வந்ததோ, நான் எதிர்பார்த்தது ஏதோ ஒரு 10,000 20,000 பார்த்தேன். அன்எக்ஸ்பெக்டடா ஒரு 50,000 ரூபாய் கையில் வருதியா, என்னமோ ஆண்டவன் செயல் இது. ஆம், 2 கூடியவன் 7இலே அமர்ந்து விட்டால் எதிர்பாரா யோகத்தை கொடுக்கும், சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்ல, அவன் 9 கூடியவன் கன்னி ராசிக்கு.
பாக்யாதிபதி, அந்த பாக்யாதிபதி 9இல் இருந்ததால் உங்களுக்கு பித்துக்களினுடைய பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிற்கு போகும் யோகம் உண்டு. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. திருமண வாய்ப்பு கண்டிப்பாக வரும். வாய்ப்பு வந்தாலும் எதிர்பாரா திருமணம் நிச்சயமாக நடைபெறும். துலாம், இந்த ராசியாதிபதி எட்டக்கூடியவன் அவன் ராசியாதிபதியே உச்சம் பெற்று விட்டான். இனி உங்களுக்கு என்ன? உங்களுடைய உடம்பிலேயே யோகம் அமைந்து விட்டது. ஆம், ராசியாதிபதி உங்களுக்கு எட்டக்கூடியவன் அவன் எங்கிருக்கிறான்? துலா ராசிக்கு எட்டக்கூடியவன் 6இலே அமர்ந்து விட்டான். நான் ஏற்கனவே சொன்னேன், 6 8 12 கூடியவன் 6 8 12 இருந்தால் யோகம் என்று சொன்னேன். ஆகவே துளாராசி நேயர்களே, வழி தெரியவில்லையே, எப்படி போவது என்று தவித்த உங்களுக்கு ஆண்டவன் இனி வழி காட்டி விடுவான். ஆம், தடைப்பட்ட திருமணம் நடக்கும். கட்டும் கட்டிடங்கள் நின்றிருந்தாலும் அது தொடரும். படிப்பு முன்னேற்றம் கொடுக்கும். தேடிக்கொண்ட உத்தியோகம் உங்களை தேடிக்கொண்டு வரும். எட்டக்கூடியவன் 6இல் ரோகம், தொல்லை, தொந்தரவு, கடன் அத்தனையும் தீரும். கவலையே வேண்டாம். சரி, அடுத்து விருச்சிகராசி. அவன் யார்? விருச்சிகராசிக்கு 7 12 கூடியவன். களத்திர ஸ்தானாதிபதி, விரையாதிபதி. அவன் 5இலே அமர்ந்து விட்டான். பூர்வீக புண்ணியம் புத்திரஸ்தானத்திலே அமர்ந்து விட்டான். யாரோடு? ராகோடு. புத்திரபாகியம் உண்டு. இத்தனை நாள் திருமணமாகி புத்திரன் இல்லையே என்று தவித்த உங்களுக்கு புத்திரபாகியம் கண்டிப்பாக கிடைக்கும். கவலை வேண்டாம். ஆண்டவனுடைய அனுகிரகம். ஆகவே தெய்வ நம்பிக்கையோடு வழிபட்டால் நிச்சயம் உங்களுக்கு புத்திரபாகியம் உண்டு. இரண்டாவது, உங்களுடைய உடல்நிலையில் பாதிப்பு இருந்தாலும் 12 கூடியவன் உங்களுக்கு 5இலே அமர்ந்து விட்டான். இனி உடல் நலத்திலே பின்னி பேணி இருந்த தொல்லை தொந்தரவு அத்தனையும் தீரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நண்பர்கள் உதவி கிடைக்கும். கைக்கு காசு வந்து கொண்டு இருக்கும். சிந்தனையெல்லாம் சிதறி போகும். இனி மன அமைதி பெறும். கவலை வேண்டாம். உச்ச சுக்கிரன் 5இலே பெருத்த யோகத்தை கொடுப்பான். சரி, அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 6 11 கூடியவன். அவன் எங்கிருக்கிறான்? 4இலே உச்சம் பெற்றிருக்கிறான். போதுமே, என்னமோயா வாடகை வீட்டிலேயே காலத்தை கழிக்கிறேன் சொல்லின்னு இருந்த உங்களுக்கு இனி சொந்த வீடு அமைய வாய்ப்புண்டு. ஏதோ ஒரு நிலம் வாங்குவீர்கள், ஒரு பிளாட் வாங்குவீர்கள். இப்படி 4இல் சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்து விட்டதால் ஏதாவது ஒரு நன்மையை செய்துவிட்டு தான் போவான். கவலையே வேண்டாம். அதோடு ராகுவும் சேர்ந்து விட்டான். ராகு கொடுக்க ஆரம்பிப்பான் சுக்கிரனோடு சேர்ந்து. இரண்டாவது, வண்டி வீடு வாசல் அத்தனையும் கொடுக்கும் உங்களுக்கு அந்த சுக்கிரன். உடல் நலமும் நல்லது செய்யும். இரண்டாவது, குடும்பத்திலே சுபகாரியம் செய்யும். தொல்லை தொந்தரவு அத்தனையும் மறைந்து விடும்.
யாருக்கு? தனுசு ராசிக்கு. மகரத்திற்கு பஞ்சமாதிபதி 10 கூடியவன். மகரத்திற்கு 5 10 கூடியவன். அவன் எங்கே? மூன்றிலே அமர்ந்து விட்டான், உச்சம் பெற்று ராகோடு. பஞ்சமாதிபதி பெருத்த ஒரு பதவி உங்கள் தலையில் வந்து விழும். அதாவது நீங்கள் தான் இதை செய்ய வேண்டும் என்று உங்களை நாடி வருவார்கள். நீங்கள் அதை செய்து முடிப்பீர்கள். ஏதோ எந்த பிரச்சனை இருந்தாலும் அருமையாக முடிப்பீர்கள். அதற்கு உங்களுடைய சிந்தனை அபாரமாக வேலை செய்யும். அது மட்டுமல்ல, 10 கூடியவன் தொழில் தோய்ந்து விட்டால், இறங்கிவிட்டால் அது எப்படிதான் எழுந்ததோ எழுப்பி விடுவீர்கள். எதற்காக? மூன்றிலே சுக்கிரன் தைரிய ஸ்தானத்திலே அமர்ந்து விட்டான், உச்சம் பெற்று விட்டான். மன தைரியம் அதிகரிக்கும். சரி, ஆழமாக இருக்கிறதா என்று காலை விட்டோம், இறங்கி பார்த்து விடுவோம் என்று இறங்குவீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள். அடுத்து கும்பராசிக்கு. கும்பராசிக்கு 4 9 கூடியவன் சுகாதிபதி பாக்யாதிபதி. அவன் எங்கிருக்கிறான்? தனஸ்தானத்திலே ராகுவோடு உச்சம் பெற்று உட்கார்ந்து விட்டான். இரண்டிலே ராகுவோடு சேர்ந்து விட்டான். ஆகவே 4 என்ன கொடுக்கும்? வண்டி, வீடு, வாசல், உத்தியோகம் அத்தனையும் கொடுக்கும். தாயாருக்கும் நன்மை செய்யும். தாயார் மன வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு, உடல் நலம் இல்லாதவர்களுக்கு இந்த கும்பராசிக்காரர்களே அவர்களால் நன்மை உண்டாகும். கவலை வேண்டாம். அது மட்டுமல்ல, அந்த கும்ப ராசிக்கு 9 கூடியவன் பாக்கியங்களை வாரி கொடுப்பான். ஆம், இனி உங்களை தேடிக்கொண்டு வரும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, மீன ராசிக்கு அவன் யார்? 3 8 கூடியவன். அவன் எங்கிருக்கிறான்? உங்கள் ஜென்மத்தில் நன்றாக தான் இருக்கிறது. இருந்தாலும் 3 8 கூடியவன் கேந்திரத்திலே அமர்ந்து விட்டான். வருமானம் வந்து கொண்டிருக்கும், செலவும் ஆகி கொண்டிருக்கும். ராகோடு சேர்ந்ததால் தேவையில்லா குழப்பம் வைத்துக் கொள்ளாதீர்கள். உடல் நலனில் சற்று கவனம் தேவை. யார் எது சொன்னாலும் எடுக்காதீர்கள். ஏனென்றால் போகாத ஊருக்கு வழி சொல்லுவார்கள். ஆகவே தேவையில்லா அலைச்சல் உண்டாகும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக 3 8 கூடியவன் கேந்திரத்திலே உங்கள் ராசியிலே அமர்ந்து விட்டான். உடல் நலத்தில் கவனம் தேவை. ராகு இருக்கிறது, கவலை வேண்டாம். எல்லாம் நன்மையே நடக்கும். நன்றி, வணக்கம்.